நேற்றுக்கு ராத்திரி லேட் ஆனதுனால என்னால் இந்த வீடியோ போட முடியல. முதல்ல இந்த 20 நாள் நடந்த பிரச்சாரம் வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப ஒரு இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பிரச்சாரமாக இருந்தது. இந்த பிரச்சாரத்துக்கு முழு மனசோட ஏற்பாடு செய்து என்னுடன் தோளோடு தோள் நின்ற என்னுடைய எல்லா இந்தியா கூட்டணி பிரதிநிதிகளும், இந்தியா கூட்டணி சார்ந்த கட்சிகளின் எல்லா என்னுடைய அன்பு சொந்தங்களும், நிர்வாகிகளும், தலைவர்களும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இந்த கூட்டணி எங்கே பார்த்தாலும் பல வண்ண கொடிகளோடு ஒத்த சிந்தனையோடு திருவள்ளூரில் பிரச்சாரம் பண்ணோம். அது எல்லாரும் பார்த்து ரொம்ப பிரச்சாரம் நல்லா இருந்ததுன்ற ஃபீட்பேக் எனக்கு வந்தது. முதல்ல என்னுடைய மனமார்ந்த நன்றி என்னுடைய இந்தியா கூட்டணி தலைவர்களிலிருந்து எங்கள் ரொம்ப அடிமட்ட தொண்டர் வரைக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.